உடையும் அதிமுக Edapadi காதுக்கு போன அந்த இடியான செய்தி விரைவில் வெடிக்கப் போகும் பூகம்பம். mgr மற்றும் jayalalitha அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்டு தமிழகத்தில் ஒரு முக்கிய திராவிட கட்சியாக வளர்ந்திருந்த அதிமுகவின் அரசியல் நிலைமை தற்போது படிப்படியாக சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இவற்றிற்கு தற்போது வகுத்துள்ள தலைமைதான் காரணம் என்று அதிமுக தொண்டர்கள் தலைமையிடம் முகம் காட்டி வருவதாக செய்திகள் வெளியாகின்றன. அதாவது mgr க்கு பிறகு அதிமுகவை வளர்ச்சியின் வேகத்தில் கொண்டு சென்ற jayalalitha அவர்களின் மறைவிற்கு பிறகு கட்சி தலைமை திண்டாட்டத்தில் மூன்றாக பிரிந்தது. பிரிந்த கட்சியில் அதிமுகவின் சின்னம் மற்றும் கொடி ஆகியவற்றை தன்னிடம் வைத்துள்ள Edapadi பழனிசாமியின் அரசியல் பணிகள் தமிழக அரசியலில் அதிமுகவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதை தவறவிட்டுவிட்டது என்றும், அதிமுக தக்க வைத்திருந்த இடமும் தற்போது அதிமுகவின் கையை விட்டு நழுவி போவதாகவும் அரசியல் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜகவின் கூட்டணியை அதிமுக முறித்ததுமே மிகப்பெரிய தவறு என்றும் பல பேச்சுக்கள் உலா வந்தன. இவற்றை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு அதிமுக நிர்வாகிகளை ஏற்கும் வகையில் பேசியிருந்தனர். அதாவது அதிமுக மற்றும் பாஜக இடையிலான கூட்டணியை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது அதிமுக தான். அதோடு தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு இரு கட்சிகளும் கூட்டணியில் இருந்தால் நல்ல வெற்றி பெற்றிருக்கலாம் என்று முதலில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்ததும் அதிமுக நிர்வாகிதான். இது கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக பத்து தேர்தல்களில் அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வந்தது. விக்கிரவாண்டி தேர்தலையும் புறக்கணித்தது என ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் தலைமை செயல்பாடுகள் இறங்கு முகத்தை கண்டு வருவதால் பல சீனியர் தொண்டர்கள் கட்சி தலைமை மீது அதிருப்தி அடைந்ததோடு வேறு கட்சிகளுக்கும் தாவி வருகின்றனர். இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை எப்படியாவது சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கட்சி நடவடிக்கைகள் மற்றும் தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும், தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை பற்றி தன் கட்சி நிர்வாகிகளோடு தொகுதி வாரியாக இரண்டாம் கட்ட ஆலோசனைகளை நடத்தி வந்தார் Edapadi பழனிசாமி. அதன்படி நடைபெற்ற முதல்கட்ட ஆலோசனையில் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மனம் திறந்து பேசலாம் என்று Edapadi கூறியதால் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பல மாநில செயலாளர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் முன்வைத்தனர். அது மட்டுமின்றி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கும் தலைமைதான் காரணம் என்று Edapadi யை குறிவைத்து பேச ஆரம்பித்ததால் இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டத்தில் தோல்வி குறித்து மட்டும் பேசுங்கள், மற்ற விவரங்களை பேச வேண்டாம், எப்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ளலாம் என்ற ஆலோசனை கொடுங்கள் என்று Edapadi தனது தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் ஆலோசனை கூட்டத்தில் கூறியதாகவும், jayalalitha அவர்கள் இருக்கும் பொழுது இப்படித்தான் தலைமையை கோபித்துக் கொண்டீர்களா என்று Edapadi தனது நிர்வாகிகளிடம் கோபித்துக் கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் மீண்டும் வருகின்ற ஒன்பதாம் தேதி அதிமுக தலைமை கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக அதிமுக தலைமை கழகம் தரப்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்தில் Edapadi பழனிசாமி தலைமை வகிக்க உள்ளதாகவும் mgr மாளிகையில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்த இரண்டு ஆலோசனை கூட்டங்களில் Edapadi அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை வச்சு செய்த நிலையில் தற்போது மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் என்ன நடக்கப் போகிறது, நிர்வாகிகள் கேட்கும் கேள்விகளுக்கு Edapadi யால் பதில் கூற முடியுமா அல்லது பதில் கூற முடியாமல் மீண்டும் திகைத்து நிற்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தலைமை மீது இருக்கும் கோபத்தில் நிச்சயமாக இந்த ஆலோசனை கூட்டமும் Edapadi க்கு எதிராகத்தான் இருக்கும் என்று செய்திகள் வெளியாகின்றன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.